அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு இது படைத்த பிரம்மன் எழுதிய தலைவிதி. பிறப்பு முதல் இறப்பு வரை உச்சமும் நீச்சமும் இவ்வளவுதான். கடகராசினியர்களுக்கு உங்கள் வாழ்நாளில் இவைதான் நடக்கும். அந்த வகையில் கடகராசியில் பிறந்த ஆண், பெண், குழந்தைகள், முதலாளிகள், தொழிலாளிகள் ஆகியோர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். பொதுவாகவே கடகராசியில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின் படி கடகராசி என்பது நான்காவது ராசியாகும். இந்த கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் 4 பாதங்களும் ஆயில்யம் 4 பாதங்கள் என 9 பாதங்களில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நிலா வெளிச்சத்தில் இவர்களை எளிதில் அடையாளம் காணலாம். இவர்கள் மாறிக்கொண்டு இருக்கும் எண்ணங்களோடு இருப்பவர்கள். நிலா தேய்ந்து வளர்வது போல் தெரிகிறதே தவிர நிஜத்தில் அது மாறுவதில்லை. அதுபோலவே ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் என்றும் கடகராசிக்காரர்கள் மாறாத தன்மையுடையவர்கள். மகிழ்ச்சியாக இருக்க முற்படுவார்கள். பொதுவாக அமைதியான, மரியாதையான நல்ல பண்புகளை கொண்டவர்கள். மனித இயல்புகளை ஆழமாக கவனித்து உணர்ந்து கொண்ட அறிவுடன் நகைச்சுவையும் இணைந்திருக்கும். புகழை தேடி செல்ல மாட்டார்கள். ஆனால் மற்றவர்களால் தாம் கவனிக்கப்பட வேண்டும் என எண்ணுவார்கள். புகழ் கிடைத்தால் ஏற்றுக்கொள்வார்கள். சோகமான மனநிலையில் இருந்தால் மற்றவர்களையும் சோகத்தில் ஆழ்த்தி விடுவார்கள். தோல்வி மனப்பாங்கு அருகில் இருப்பவர்கள். இவர்களோடு தொடர்ந்து வரும் பயம் இவர்களின் சிறந்த சிந்தனையையும் செயலுக்கு கொண்டு வராமல் செய்துவிடும். இவர்கள் கண்ணீர் விட்டால் அது இவர்களின் இலகிய மனதின் உண்மையான உணர்ச்சியின் வெளிப்பாடாகும். ஒரு கடினமான பார்வை அல்லது கடுஞ்சொல் இவருடைய மென்மையான மனதை காயப்படுத்தும். அது அவரை சோகத்தில் ஆழ்த்திவிடும். இவர் எதிலும் கலந்து கொள்ளாமல் தனிமையில் அமைதியாகி விடுவார்கள். ஒரு சில நேரங்களில் உலகை வெறுத்து பேசுவதும் உண்டு. அது இவர் ஏமாற்றம் அடைந்த போதெல்லாம் நடக்கும். இரண்டு வகை கடகராசிக்காரர்கள் உண்டு. முதலாம் அவர் அழகான வட்ட முகம், மென்மையான தோல் பகுதியும் சிரித்த முகமும் வட்ட கண்களும் உடையவர்கள். இரண்டாம் அவர் பெரிய தலைப்பகுதியும் துருதிய கண்ணும் மேல் நோக்கிய உருவமும் உடையவர்கள். ஏதாவது ஒரு வகையில் பற்கள் ஒழுங்கற்றிருக்கும். பொதுவாக அதிகப்படியான கடகராசிக்காரர்கள் ஒல்லியான தேகக்கட்டு கொண்டவர்களாக இருப்பார்கள். உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற உடற்கூறு அமைப்பு கொண்டவர்கள். இவர்கள் பிரதிபலிக்கின்ற உணர்வுகள் மற்றவர்களை தொற்றிக்கொள்ளும், உணர வைக்கும். புகைப்படத்தை போலவும் கண்ணாடியை போலவும் தோற்றத்தையும் உணர்வுகளையும் அப்படியே உண்மையாக பிரதிபலிப்பார்கள். வாழ்க்கை தனக்கு சொல்லித்தந்த பாடத்தை மறக்க மாட்டார்கள். கடந்த காலத்தை மதித்து போற்றுவார்கள். இவர்கள் தேசபக்தர்கள். பண்டைய கால நினைவு சின்னங்களை சேகரிப்பதில் ஆர்வமுள்ளவர்கள். கடகராசிக்காரர்களிடம் மக்கள் தமது துன்பங்களையும் ரகசியங்களையும் சொல்லி ஆறுதல் தேடுவார்கள். அதே போல் இந்த கடகராசியில் பிறந்த பெண் குழந்தைகளின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது கடகராசி குழந்தையின் எண்ண ஓட்டங்கள் அடிக்கடி மாறும் தன்மை கொண்டவையாகும். வண்ணமயமானவற்றையெல்லாம் விரும்புவார்கள். நல்ல ஞாபக சக்தி கொண்டவர்கள். நீண்ட நாட்களுக்கு முந்தைய செய்தியையும் உபயோகித்த பொருட்களையும் அப்படியே மனதில் வச்சு சொல்வார்கள். காலை முதல் இரவு வரை தான் காண்பது கேட்பது எல்லாவற்றையும் மனதில் பதிவு செய்து வைத்துக் கொள்வார். அன்பும் அரவணைப்பும் இவர்களுக்கு அதிகமாக தேவை. இளமை கால வீட்டுச் சூழல் இவர்களுடைய பண்புகளை வடிவமைக்கும். விடலை பருவத்தில் காரணமின்றி எதற்கெடுத்தாலும் சண்டையிடும் கடகராசிக்காரர்கள் குழந்தை பருவத்தில் எளிதாக ஒழுங்குபடுத்தப்படக்கூடியவர்கள். கண்ணுக்கு தெரியாது தன் கற்பனை விளையாட்டு தோழனுடமும் நல்ல தனமாக விளையாடும் குணம் கொண்டவர்கள். இவரிடம் சுதந்திரமாக சிந்தனையும் தனித்துவமும் இருக்கக்கூடும். கடுமையாக நடத்தப்பட்டாலோ அல்லது கவனிக்காமல் விட்டுவிட்டாலோ அழுது ஆர்ப்பாட்டம் செய்து விடுவார்கள். இளமையில் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கவில்லை எனில் வளரும் போது இறுக்கமான மனநிலையையும் தனிமையை விரும்புபவர்களாக மாறிவிடுவார்கள். அந்நியர்கள், பெரிய உருவம் கொண்ட மிருகங்கள், அதிக ஒளி சிந்தும் விளக்குகள், இதுவரை சுவைத்திராத உணவு இவற்றை கண்டு இவர்கள் பயப்படுவார்கள். அன்பு செலுத்தினால் இவருடைய படைப்பாற்றல் கலையாற்றல் மலர்ந்து வரும். இல்லையெனில் இவருடைய நல்ல குணங்கள் விரக்தியிலும் தனிமையிலும் முடியும். பயத்தை சிறு வயதிலேயே களையவில்லை என்றால் வெறுப்பாலும் ஒருதலை பட்சமாக முடிவெடுக்கும் பிடிவாத எண்ணமாகவும் மாறிவிடும். அதேபோல் இந்த கடகராசியில் பிறந்த ஆணின் குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இவர்கள் அதிகம் பேசாமல் எதையும் சுற்றி வளைத்து சொல்லும் குணம் உள்ளவர்கள். தன்னை பற்றி யாரிடமும் அதிகம் சொல்ல மாட்டார்கள். எளிதில் மனதளவில் காயப்பட்டு விடுவார்கள். ஆனால் மிகவும் உண்மையாக இருப்பார்கள். கூர்மையான உணர்வு கொண்ட மனம் நம்மை வியக்க வைக்கும். ஆனால் இவருடைய தோல்வி மனப்பான்மை நம்மை துன்பத்தில் ஆழ்த்திவிடும். மரியாதையான நடவடிக்கையும் மற்றவர்களிடம் கனிவாகவும் இருப்பார்கள். அவ்வப்பொழுது கனவு உலகில் சஞ்சரிப்பவராக இருந்தாலும் நிகழ்கால உண்மைகளை நிதர்சனத்தை உணர்ந்தே செயல்படக்கூடியவர்கள். கடகராசியை சேர்ந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் நன்மை துன்பத்தில் ஆழ்த்திவிடும். மரியாதையான நடவடிக்கையும் மற்றவர்களிடம் கனிவாகவும் இருப்பார்கள். அவ்வப்பொழுது கனவு உலகில் சஞ்சரிப்பவராக இருந்தாலும் நிகழ்கால உண்மைகளை நிதர்சனத்தை உணர்ந்தே செயல்படுவார்கள். சந்திரனின் மாற்றம் போல் உணர்வுகள் ஏற்ற இறக்கங்களை சந்தித்தாலும் நமது உண்மை தன்மையிலிருந்து விலக மாட்டார்கள். அன்பான வார்த்தைகள் இவர்களுக்கு நல்ல இசை கேட்பது போல் சுகமானவை. சில நேரங்களில் பைத்தியக்காரத்தனமாகவும் பேசுவார்கள். பாதுகாப்பான சூழ்நிலையை விரும்புவார்கள். அதே போல இந்த கடகராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கடகராசி பெண் மழை காலங்களில் சோகமாகவும் சூரியன் பளீரென்று வெளிப்படும் காலங்களில் குதூகலத்துடன் இருப்பார்கள். குதூகலமும் சோகமும் மாறி மாறி வரும் குணம் கொண்டவர். நல்ல கற்பனை வளம் கொண்ட சிந்தனைவாதி, பணிவுடனும் சுகாதாரத்துடனும் இருக்கும் குணம் உள்ளவர்கள். செலவு செய்யும் எண்ணங்கள் இருந்தாலும் சிறிதளவாவது சேமித்து வைத்துக் கொள்ளும் குணம் உள்ளவர்கள். தன்னை மனதளவில் காயப்படுத்திவிட்டால் தாராளமாக செலவு செய்து திருப்தி அடைய முயல்வார்கள். பணம் குறித்து பேச பிடிக்கும். அதிக செலவு செய்து பரிசு தந்தால் இவ்வளவு விலையுயர்ந்த பரிசு அவசியமில்லை என்று உண்மையான எண்ணத்தை வெளியிடுவார்கள். நில ஒளியில் குதூகலமான பெண்ணாக மாறிவிடுவார்கள். முழு நிலா ஒளி இவருடைய ஆழ் மனதில் இருக்கு. திறமைகளை வெளிக்கொண்டு வரும். காதல் கொண்டிருக்கும் போது இரண்டு முறைகளை கையாள்வார்கள். ஒன்று, கூச்ச சுபாவமும் எளிமையான குணம், சுகமான உணர்வுகளை வெளியிடுபவராக இருப்பார்கள். இரண்டாவது, சற்று பிடிவாதமானது ஆகும். ஏதாவது ஒரு முறையில் தன் காதலரின் அருகாமையை பெறுவது நல்ல உண்மை காதலுக்கு மகிழ்ச்சியான குடும்பத்திற்கும் ஏற்றவரல்ல. இதில் நல்ல செய்தி என்னவெனில் இத்தகு பெண்கள் இந்த ராசியில் மிகவும் குறைவு. அதே போல கடகராசியில் பிறந்த முதலாளிகளினுடைய குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது கடின உழைப்பும் பொறுப்பும் கொண்ட கடகராசி முதலாளி தொழிலில் விளையாட்டுத்தனம் கொண்டிருக்க மாட்டார்கள். நகைச்சுவை உணர்வு இருந்தாலும் தொழிலில் அது குறைவாகவே வெளிப்படும். தொழிற்சூழலில் இவருடைய நகைச்சுவை இவருடைய பயத்தை நோக்கி அன்பு செய்யும் உண்மையான உழைப்பு, கூர்மையான வேலை செய்யும் மனம் இருந்தால் கடகராசி முதலாளியிடம் உமது வேலை பாதுகாப்பானதாக இருக்கும். தொழிலில் துறைக்கு அவர் வந்தது பணம் சம்பாதிப்பதற்காகத்தான். கடினமாக உழைக்கும் அளவிற்கு ஊதியம் அதிகாரமாக கிடைக்கும். இதுதான் இவருடைய தொழில் தத்துவம். எது செய்தாலும் சரியாக செய்ய வேண்டும் என்று எண்ணுபவர்கள் மக்களுக்கு என்ன தேவை என்பதை தெளிவாக உணர்ந்து அதற்கேற்ப உற்பத்தி செய்வது நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவார்கள். சிறு வயதிலேயே ஏதாவது தொழிலில் வேலை செய்திருப்பார்கள். யானைக்கு உள்ளது போல மிகச்சிறந்த நினைவாற்றல் கொண்டவர்கள். அதே போல இந்த கடகராசியில் பிறந்த தொழிலாளிகளின் குணங்கள் என்ன என்று பார்க்கும்போது கடகராசி தொழிலாளி உண்மையாக உழைப்பவர், பெயருக்கும் புகழுக்கும் உழைப்பவர் அல்ல. தனது பாதுகாப்பிற்காக உண்மையாக உழைப்பார்கள். சிறிது காலம் சென்றால் ஊதிய உயர்வு எதிர்பார்ப்பார்கள். இயல்பாகவே உறுதியான மனமும் நம்பிக்கைக்குரிய குணமும் கொண்டிருப்பார்கள். மென்மையான குணம் கொண்டிருந்தாலும் மற்றவர்களால் ஆளப்படுவதை விரும்பாதவர், பொறுப்பு ஏற்றுக்கொள்வதை பிறந்தவர்கள். அதேபோல் இவர் எடுக்கும் முயற்சிகள் அதிகாரத்தை பிடிக்க அல்ல, பணமும் மாறாத பெருமையும் பெறுவதே இவர் நோக்கமாகும். எதிர்காலம் பாதுகாப்பானது என்ற உணர்வு இவர்களுக்கு தேவையானதாகும். தன்னை நாடி வரும் உறவுகளுக்காக செலவு செய்யவும் பணம் சேர்ப்பார்கள். பல நிஜமான கற்பனையான பயணங்களையும் கொண்டிருப்பார்கள். இவருடைய பாசமாக இருப்பது இவருக்கு பிடிக்கும். பாராட்டும் இவரை மென்மையாகவும் சந்திரனால் ஆளப்படும் கடகராசிக்காரர்களுக்கு அன்பை அள்ளி கொடுங்கள், ஆனால் அதை பொதுப்படவையாகவே வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல பயணத்தை விரும்பினாலும் குடும்பம் என்று ஆகியதும் வெளியூருக்கு சென்று தங்குவதும் விடுமுறையில் வேலைக்கு செய்வதும் பிடிக்காது. இவர்களை விருந்துக்கு அழைப்பவர்கள் உழைப்பாளிகள். எந்த சூழ்நிலையிலும் உறுதியாகவும் நம்பகத்தன்மையோடும் இருப்பார்கள். நகைச்சுவை என்ற பெயரில் யாரையும் புண்படுத்த மாட்டார்கள். நல்ல பேச்சாளர்களாகவும் உரையாடுபவராகவும் இருப்பார்கள். இவர்கள் எதையும் உணர்வாக பெருப்பவர்கள். அதே போல நண்பர்களுக்கு உதவி தேவை என்றால் மறக்காமல் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள்.